பசங்களுக்கு பால் போட்டு கொடுத்தா ஒட்டக பால் தான் குடிப்பேன்னு அடம் பண்றாங்க. சரி வாங்கடான்னு நானும் கடைக்கு கூட்டிட்டு போயிட்டேன்.
எங்க இருக்கு எங்க இருக்கு எங்க இருக்கு எங்க இருக்கு எங்க இருக்கு? ஐ, இந்தா இருக்கு.
இந்த ஒட்டக பால் அரை லிட்டர் கேன்லயும் வச்சிருக்காங்க, ஒரு லிட்டர் கேன்லயும் வச்சிருக்காங்க. துபாயில ஒட்டக பால் மட்டும் இல்ல, ஒட்டக தயிரும் இருக்கு. இங்க லெபான் போட்டிருக்கு. லெபான்னா அரபிக்ல தயிர்னு அர்த்தம்.
ஆஹா.
இங்க ஒட்டக பால் மட்டும் ஃபேமஸ் இல்ல, அதுக்கு ஏத்த மாதிரி ரேட்டும் ரொம்ப காஸ்ட்லியா தான் வச்சிருக்காங்க. அரை லிட்டர் can இது நைன் கிராம்ஸ்னு போட்டிருக்காங்க. நைன் கிராம்ஸ்னா நம்ம ஊர் காசுக்கு ஒன் நைன்டி எயிட் ருபீஸ் வரும். இவ்வளோ காசு கொடுத்து இந்த பாலை வாங்கி ஆகணுமாடான்னு என் பையன்கிட்ட கேட்டான்.
ஒட்டக பால்ல டீ போடுறா, ஒட்டக பால்ல டீ போடுறான்னு உனக்கு எத்தனை தடவை சொல்லியிருக்கேன்? துபாயில பூரா ஒட்டக பால்ல டீ போடுறான்னு சொல்லியிருக்கேன்டா.
கேமல் மில்க்ல இன்னும் என்னென்ன ஃப்ளேவர்ஸ்லாம் இருக்குது, அதனோட டேஸ்ட்டு ஸ்மெல்லு பற்றி ஃபுல்லாக தெரிஞ்சுக்கணும்னா ஃபுல் வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடிச்சி.